இல்லை, என்னதான் நினச்சிக்கிறீங்கன்னு சத்தியமாக புரியல. எந்த வீடியோ எடுத்தாலும் நிறையா மீம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி என்ன நேரில் போகல, நேரில் போகல, நேரில் போகல, என்ன அப்படி? நம்ம தளபதி என்ன நேரில் போய் பார்த்ததே இல்லையா மக்களை? அது இல்லாமல் மறைமுகமாக எப்படி எவ்வளோ எவ்வளோ உதவி செஞ்சிருக்கான்னு தெரியவே தெரியாதா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பிரச்சனைக்கு தனியாக போய் பார்த்துருக்காரு. ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு மக்களோட மக்களாக நின்று பண்ணியிருக்காரு. அனிதா நீட் தேர்வு அனிதா மரணத்துக்கு நைட்டோட நைட்டாக நேராக போய் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துருக்காரு. நம்ம தளபதினாக்கு எப்படி எங்கே போகணும் எல்லாமே நம்ம தளபதினாக்கு தெரியும். ஸோ எந்த இடத்துல எப்படி போகணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, நம்ம புஷ்பா படத்தில் ஃபர்ஸ்ட் ஷோக்கு அல்லு அர்ஜுன் வந்தப்போ கூட்ட நெரிசலால் ஒருத்தவங்க இறந்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அவருக்கே அவ்வளோ இதுதான் இங்கே தமிழ்நாட்டில் சொல்லவா வேணும். ஸோ எந்த ஒரு இதுவுமே எதுவும் இல்லாமல் யாரும் பேச வேணாம். ஸோ நம்ம மக்கள் நலனுக்காக தான் இருக்கிறாரு. ஸோ மக்கள் நலனை கெடுக்கிற மாதிரி அவரே பண்ண மாட்டாருங்க. ஸோ எப்போ எங்கே நேரில் வரணுங்கிறது நம்ம தளபதி எனக்கு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நிறைய பேர், அதாவது விசிகாலேருந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறையா கட்சி, பாட்டாளி மக்கள் ஏகப்பட்ட கட்சியிலேருந்து நேரில் வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நேரில் வந்தவங்க எத்தனை பேர் உதவி செஞ்சாங்க? திமுக, டிஎம்கேலேருந்து உதவி செஞ்சாங்க. அது யார் காசுல செஞ்சாங்க? நம்ம மக்களோட வரி பணத்துலேருந்து அவங்ககிட்ட இருந்து அவங்களே கொடுக்குறாங்க 2000 ரூபா. ஆனால் நம்ம தளபதினா அவரோட சொந்த காசுல பண்ணியிருக்காரு. ஸோ இதுலேயே புரிஞ்சுக்க வேணாம். வாய்க்கு வந்தபடிலாம் மீம்ஸ் கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கீங்க.